நாகேஸ்வரி பாலச்சேனர் ரெண்டு கையும் உயர்த்த இயலாது, முழங்கால்லையும் ஒரு கட்டி ஒன்று இருக்குது வலது.
இயேசுவின் நாமத்திலே உம்முடைய வல்லமை இப்பொழுதே அற்புதங்களை செய்ய காண பண்ணுகிறது. Leave now. கையை உயர்த்தி பாருங்க, கையை உயர்த்தி பாருங்க, கீழே விடுங்க, கையை உயர்த்தி பாருங்க. தோள்பட்டையில் நோய் இருக்கா?
தோள்பட்டையில் இல்லை.
எவ்வளோ காலம் அந்த நோய் இருந்தது?
எனக்கு ஒரு ஒரு வருஷமாக இருக்குது.
ஒரு வருஷம். அது போயிட்டு கர்த்தர் ஆசீர்வதி. லீவ். இப்போ மடிச்சு பாருங்க. In Jesus name. வலது கால் முழங்காலில் இருக்கிற கட்டி நீ இனிமேல் இருப்பதில்லை, வலி இனி இருப்பதில்லை. செக் பண்ணுங்க, அவையை அங்கே கொண்டு போய் ஜீசஸ் சொல்லுங்க.
காலும் கையும் நல்ல சுகமா.
நல்ல சுகம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அடுத்தால்.